ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ வந்து தஞ்சாவூர் கிளம்பியிருக்கோம். எல்லாருமே கிளம்பியாச்சு. ரொம்ப லேட் ஆகுது. இங்கேருந்து நத்தம் போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் திருச்சி, கொட்டாம்பட்டி, திருச்சி, அங்கிட்டு தஞ்சாவூர். ஓகே, ட்ராவல் விலாக் வாங்க போகலாம்.
இதுக்கு முன்னாடி அங்கே ஒரு பாப்பா தான். ஆனால் இப்போ புதுசாக ஒரு பாப்பா வந்திருக்காங்க. அது யார் எப்படிங்கிறத நான் அங்கே போனதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதும் போல் ட்ரெஸ்ஸு தான் போகும்போது எடுத்துகிட்டு போனோம். எப்போதுமே எடுக்கிறதானே, ரொம்ப டீட்டெயிலெல்லாம் காமிக்க வேணாம் அப்படின்னு அவங்க பாதி தான் வீடியோ எடுத்திருந்தாங்க. நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பெரிய பாப்பா, சின்ன பாப்பா எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
இப்போ நத்தத்துல இருந்து கொட்டாம்பட்டிக்கு பஸ்ல போயிட்டு இருக்கோம். இங்க இருந்து திருச்சி, திருச்சியில இருந்து அங்கிட்டு தஞ்சாவூர். பாருங்க மேடம், என்னடி இப்படி தெரியுது? நீ எடு. கொட்டாம்பட்டி ரெண்டு.
கொட்டாம்பட்டி ரெண்டு.
ஆமா, எங்க?
கொட்டாம்பட்டி ரெண்டு.
நத்தத்துலேருந்து எங்கள் ஊருக்கு கொட்டாம்பட்டி ரோட்டில் Singampunari bus, Kottampatti bus, Sirukudi, Kottaiyur bus, இந்த மாதிரி எந்த பஸ்ஸில் வேணாலும் போகலாம். அதில் வந்து நத்தம் அவுட்டர்லேருந்து எடுத்தது அப்படின்னா இந்த ஊர் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அது வந்து மெய்யம்பட்டி. அந்த ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப் வந்து அப்பாஸ்புரம். இந்த இடம் தான். இந்த இடத்துல ஒரு வளைவு இருக்கும். அப்பாஸ்புரத்துக்கிட்ட பள்ளப்பட்டின்னு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க ரைட் சைடு. இது அப்பாஸ்புரம். இந்த இடத்துல யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஒருவேளை வீட்டுக்கு வரணும்னா யாரும் சிரமப்படாதீங்க ப்ளீஸ்.
தஞ்சாவூர் போற வழியே இதுதான் ரீச். கொட்டாம்பட்டியில இருந்து இப்ப திருச்சி பஸ்ல உட்காந்துருக்கோம்.
இப்போ வந்து திருச்சி பஸ் ஸ்டாப் கிட்ட இறங்க போகிறோம். பஸ்ஸு பஸ் ஸ்டாப் இப்போ தான் ரீச் ஆகுது. பஸ் ஸ்டாப் பார்த்துட்டு என்னை விட என் ஹஸ்பண்டுக்கு தான் ரொம்ப ஷாக். நல்ல பெருசாக, அதுவும் உள்ள வசதியுமே சூப்பராக இருந்தது. கடையிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி, உட்கார சீட்டுமே நல்லா நிறைய வச்சுருந்தாங்க. மற்றபடி பஸ்ஸெல்லாம் நிற்க, அந்த மதுரை பஸ்ஸு, கொட்டாம்பட்டி இந்த சைடு பஸ்ஸு, அப்புறம் கும்பகோணம், தஞ்சாவூர் போகிற பஸ்ஸு நிற்கிற இடம்லாம் ஒன்று. ஆனால் கடை எல்லாமே சுத்தமாக மாறிடுச்சு. இங்கேருந்து பெங்களூர் கூட போகலாம். எல்லாமே நல்லா இருந்தது. பஸ் ஸ்டாப் நல்லா பெருசாக சூப்பராக இருந்துச்சு. ட்ராவலில் எனக்கு அந்த அளவுக்கு சாப்பிட பிடிக்காதுங்க. அதனால் தேஜுவும் தேஜுவோட அப்பாவும் சாத்துக்குடி ஜூஸ் குடித்தாங்க. இப்போ திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் பஸ்ஸில் கிளம்பிட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பாப்பாவோட பர்த்டேக்கு ஐஸ்வர்யா கலெக்ஷன்லேருந்து எங்களுக்கு கொஞ்சம் ஜுவல்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். இது ப்ரொமோஷன் வீடியோ தான். அவங்கக்கிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே ஹேண்ட் ஸ்டாக், சரிங்களா? அவங்க ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணுறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அவங்கக்கிட்ட இருக்கிறது வந்து ப்ரீமியர் குவாலிட்டி இமிட்டேஷன் ஜுவல்லரி எல்லாமே கிடைக்கும். ட்ரெஸ்ஸு, பேங்கிள்ஸு, சாரீஸ், அப்புறம் இமிட்டேஷன் ஜுவல்லர்ஸ், ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இப்போது தீபாவளிங்கிறனால நிறைய ப்ராடக்ட் ஸ்டாக்கில் இருக்குங்க. என்னோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் ஃப்ரீ கிஃப்ட் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டட் ஜுவல்லர்ஸ் போது ரெண்டட் ஜுவல்லரி எல்லாம் வாங்குவாங்கல்ல, அதுவுமே ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் இருக்கும். எனக்கு நான் இப்போ காமிச்ச ப்ராடக்ட் எல்லாமே எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ப்ராடக்ட்டு குவாலிட்டி வைஸ் உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க. நான்
பாப்பாவுக்கு முடியல போட்டிருக்க கிளிப்பெல்லாம் ஒரு வேளை டேமேஜாக கூட வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். ஆனால் ஒரு கிளிப்பு கூட டேமேஜாக இல்லை. இப்போ காட்டுற ஒரு கிளிப்பெல்லாம் ரொம்ப சின்ன குழந்தைங்க ஃபஸ்ட் டைம் மொட்டை போடாமல் இருக்கும்போது கொஞ்சம் பெரிய முடியாக இருக்கும்ல, அதெல்லாம் சும்மா கண்ணுக்கு வராத மாதிரி இருக்கிறதுக்கு போட்டுக்கிறதுக்கு இந்த கிளிப் சூப்பராக இருக்கும். அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இந்த ஹேர் பேண்ட் வச்சுக்கிறதுக்கு இந்த பாக்ஸோட வந்தது தான் நான் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். கொஞ்சம் லைட் கலர் அதிகமாக குழந்தைங்களுக்கு கிராப் டாப்புமே இருக்குது.
வந்து அதிக
அந்த மாதிரி லைட் கலரில் வாங்கும்போது இது ஒவ்வொரு கிளிப்பு மேட்சாக ஹேர் பேண்ட்லாம் போட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ப்ராடக்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு அனுப்பியிருந்தது வந்து ஒரு இயரிங் அனுப்பியிருந்தாங்க. இது வந்து நான் ஆல்ரெடி வாங்கணும்னு நினச்சிருந்தது, ஆனால் கிடச்சிருந்தது, நல்லா இருந்துச்சு.
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது.
வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வந்து மேரி சிஸ்டர் வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. எங்களை வரும்போது அப்போ தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த வண்டியில் வந்ததில் தேஜுவுக்கு ரொம்பவே சந்தோஷம். வரும்போது வெளியே இருக்கிற கண்ணாடியை பார்த்து அவங்க பேசாமல் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தாங்க. அதனால தான் இறங்கும்போது தேஜு காமிச்ச உடனே நல்லா சிரிச்சா. அதே மாதிரி தேஜு இறங்கும்போது மேரி சிஸ்டர் வந்து தூக்குனாங்க. புள்ள என்னை மறந்துருக்குமோ நினச்சேன்ட்டு தான் தூக்குனாங்க. ஆனால் உடனே போய் கட்டி பிடிச்சிக்கிட்டா. அதுலேயுமே மேரி சிஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்ககிட்ட இன்னொரு பாப்பாவை காமிக்கிறேன். மேரி சிஸ்டரோட தங்கச்சிக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு. அதுதான். அதுவும் அவங்கெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே பாப்பா வீடியோ காலில் பார்த்து வயிறில் முத்தம் கொடுக்கறதுலேருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கா. வந்த உடனே பாப்பாவை பார்த்ததுல எங்களுக்கும் பசிக்கல. தேஜுவெல்லாம் தண்ணி கூட குடிக்கல, எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டா. அன்னைக்கு நைட்டே நல்ல மழை. நாங்கள் போன அன்னைக்கு நைட்டு தங்கினோம். மறுநாள் காலையில் கிளம்பி வந்துட்டோம். இது மறுநாள் காலையில் பாப்பாவை குளிக்க வைக்கும்போது எடுத்தேன். ஏன்னா அது வந்து கொட்டாங்குச்சியில் ஓட்டை ஓட்டை இருக்கிற கொட்டாங்குச்சி, சரிங்களா? அதில் குழந்தைங்களுக்கு தலை குளிக்கும் போது இப்படி தண்ணி மோந்து ஊற்றணும் அப்படின்னா அவங்க கண்ணுக்கிட்ட வராது, மூக்கில் ஏறாதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது, அதனால் ஷேர் பண்ணேன்.
ரெடி ஆனதுக்கப்புறம் தேஜுவும் ஜோஸ்லின் பாப்பாவும் மொபைல் பார்த்துக்கிட்டுமே கூட தேஜுவுக்கெல்லாம் அங்கேருந்து எழுந்திரிச்சு வரவே மனசு இல்லை. நான் வரல வரலன்னு தான் தலையாட்டிக்கிட்டே இருந்தா. நானும் இங்கே இருக்கிற ரெண்டு சிஸ்டருமே அதிகமாக பேசிக்கலனாலுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் ரொம்ப ஹாப்பி. ஆனால் மறுநாள் காலைல கிளம்பி வரும்போது என்னால் வீடியோவே பார்க்க முடியல. இருந்தாலும் ஒரே நாள் தான் பாப்பாவை தூக்கணும், அதுக்கப்புறம் விட்டுட்டு போகிறோமேன்னு கொஞ்சம் அழுதுட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்த மாதிரியே அப்பா எங்களை கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்டாங்க. எப்போதும் போல் பஸ்ஸில் ஏறி வந்துடுச்சு. இந்த வீடியோ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்தது தான். அவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தனால நாங்கள் ஒரு நாள் நைட்டு மட்டும் தங்கிட்டு வந்துட்டோம். மற்றபடி சந்தோஷமாக இருந்தோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பாய்.